வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அனைத்திந்திய கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை பொதுக்குழு கூட்டம். கிறிஸ்துவ மக்களின் நலனை பாதுகாத்திட தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சென்னை வேப்பேரி டவுட்டன் YMCAவில் கோரிக்கை பொதுக்குழு கூட்டம் AICCயின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் மூலம் முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் பால்வளத்துறை அமைச்சர் முன்னிலையில் பல்வேறு முக்கிய கோரிக்கை மனுக்கள் வழங்கப்பட்டது. மேலும் AICCயின் துணைத் தலைவராக கிங்ஸ்லி மோகன்தாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் இந்த கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநிலம் முழுவதும் உள்ள 38 மாவட்டத்திலிருந்து பேராயர்கள், மாநகரங்கள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு உரையாற்றியதாவது: கிறிஸ்தவர்களின் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் தமிழக அரசு செயல்படுகிறது. தமிழகத்தில் சமத்துவமான ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் அதேபோல் ஜாதி மத வேறுபாடின்றி மக்கள் நலனுக்காகவே முதல்வர் செயல்படுகிறார் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் கூறியது, கிறிஸ்துவ மக்களின் நலன் காக்க தான் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் மேலும் வருகின்ற ஜனவரி மாதம் மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது என்றும் இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. மேலும் தமிழக முதல்வர் கிறிஸ்துவர்களுக்கான கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அதேபோல் கிறிஸ்தவர்களுக்கான தனி வாரியம் அமைக்க வேண்டும். தற்போது கிறிஸ்தவர்களின் வாக்கு சதவீதம் 18ஆக அமைந்துள்ளது. அதன் அடிப்படையில் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். குறிப்பாக சட்டமன்ற நாடாளுமன்றம் செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த சாதாரண ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு அவர்களை நீங்கள் அவர்களை நேசித்து, அவர்களை அரவணைத்து, அவர்களை ஒற்றுமையோடு வாழக்கூடிய வழியை செய்து, அவர்களை கல்வி கற்பதற்கான முயற்சியை சொல்லி அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் ஒரு படிக்கல்லாக இருக்கின்றீர்கள்.
நன்றி, வணக்கம்.
எனவே அந்த எண்ணத்தை நீங்கள் எப்போதும் மனதில் பெருமையாக நீங்கள் வச்சிடுங்க, பெருமையாக வச்சிடுங்க, சிறுமையாக நிற்காண்டா. நம்ம மோகன்தாஸ் பாஸ்டர் இருக்கு, பிஷப் இருக்க மாதிரி பெருமையாக இருங்க, தைரியமாக இருங்க, நல்ல பணிகளை மேற்கொள்ளுங்கள்.
ரெண்டாவது, நம்ம ஒற்றுமை வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒற்றுமையை வந்து ரெண்டு மூணாக பிரிக்கிறான். ஒன்று உள்ளுக்குள்ளே ஒற்றுமை, அடுத்தது இன்டர் டினாமினேஷன் ஒற்றுமை, அதுக்கு பிறகு நமக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்குடைய ஒற்றுமை, ஒட்டுமொத்தமாக இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமயங்களோடு நாம் ஒன்றித்து செல்லுகின்ற ஒரு ஒற்றுமை. இவ்வளோ ஒற்றுமை வந்தால் தான் அது உண்மையான கிறிஸ்தவத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே அந்த நிலையில் நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய ஏஐசிசி இவ்வளவு பணிகளை முன்னெடுத்திருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றணும். எங்களால் முடிந்த ஆலோசனைகள், உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிஷப் வந்து என்னோட தொடர்ந்து இந்த கோரிக்கைகளை வந்து மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக நான் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனைகளை நான் கொண்டு செல்லுவேன். கொண்டு சென்று அதற்கு என்ன தீர்வு செய்ய முடியும் என்பதற்கான முயற்சிகளை நான் கண்டிப்பாக எடுப்பேன் என்பதை நான் அந்த நேரத்தில் கூறிக்கொள்ள நான் விரும்புகின்றேன். இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் நம்பக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த அரசுடைய தார்மீக மந்திரம் என்னவென்பது எல்லோரையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு அரசு என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜாதியை வைத்தோ, மதத்தை வைத்தோ, இனத்தை வைத்தோ, மொழியை வைத்தோ யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாது. அவர் எல்லோரையும் இணைத்து செல்லுகின்ற ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சி என்பதுதான் நம்முடைய முதல்வருடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. பிரச்சனைகள் இருக்குதாலும் சில இடங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்பதை தொடர்ந்து நாங்கள் அதில் பணியாற்றி கொண்டிருக்கோம். நான் கூட பல மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களை பார்த்து அவருடைய கோரிக்கைகளை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களையும் அழைத்து அவற்றில் எவற்றையெல்லாம் சீர் செய்து கொடுக்க முடியுமோ சீர் செய்து கொடுக்க பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து எங்களுடைய முயற்சி இருக்கும் என்பதை கூறி நம்முடைய அருமையான மேஷாக் பிஷப் அவர்கள் செஃபீல்ட் டயசிஸை சார்ந்தவர் அவர் வந்திருக்கின்றார். அவங்க எல்லோருமே நம்ம இணைந்து தான் சில முயற்சிகளை ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் இவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும் என்று நான் உளமாற நம்புகின்றேன். அதை நோக்கிய முயற்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து எடுப்போம் என்று கூறி உங்களுடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.